நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆம்ஸ்டாங் டிவி புல் தாங்குழல் உனது கைகள் புல் தாங்குழல் உனது கைகள் காட்டிலே வாண்டது வீட்டில்

மாண்பு மிகு மேதகு ஆளுநர் எல்ஜி அவர்கள் என்று சொன்னால் இங்கு பேசிய ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியது பேசியது என்று நினைத்து பார்த்தால் ஒரு மனிதனுக்கு அழிவில்லாத செல்வம் வாழ்நாள் உள்ளவரையிலும் என்று சொன்னால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான் ஆனால் வாழ்ந்து மறைந்த பிறகு அவன் தேடி வைத்த செல்வம் எல்லாம் புகழ் என்கின்ற செல்வம் தான் இந்த உலகில் அழியாத ஒன்று என்று சொன்னால் அந்த புகழ் அந்த புகழை தன்னகரத்தில் என்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர்களில் ஒருவராக நமது மேதகு ஆளுநராக இருந்த எல்ஜி அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாக அவர் தேசப்பட்டிருக்கு சுதந்திர தினத்தன்றே அவர் மறைந்து விட்டார் என்று சொல்லி டாக்டர் தமிழிசை அவர்கள் பேசினார் கிருஷ்ண ஜெயந்தி அன்று மறைந்த மறுநாள் என்று சொன்னார் ஆனால் சுதந்திர தினத்தன்று காலையில் கமலாலயத்தில் கொடியேற்றி வைத்து நான் மன்னன் லட்சராஜா அவர்களும் நேரடியாக எல்ஜி அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய அன்னியாரை சந்தித்து பேசிக்கொண்டிருந்தார் விட்டு பிரிந்தது என்பது அது ஒரு மிக ஒரு துயரமான சம்பவம் அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல அந்நியார் சந்திராவர்களுக்கு மட்டுமல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல இந்த தேசத்திற்கே மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் மிக ஒரு சாதாரணமான தொண்டர்கள் வரிசையில் தான் அவர் இருப்பார் ரெண்டாயிரத்தி நாலு வேலூரில் இருந்த பாராளுமன்ற தேர்தலிலே போகும்போது கூட அண்ணன் தேசிய சண்முகம் அவர்கள் போட்டியிடும் போது கூட சாக்கா நடந்தது ஆனால் கடைசி வரிசையில் இருந்து கொண்டு தான் அவர் எல்லோரையும் வரவேற்று பேசினார் பொதுவாக தலைவர்கள் என்று சொன்னால் முதல் வரிசையில் போய் இருப்பார்கள் ஆனால் அண்ணன் நெஞ்சி அவர்களை பொறுத்த கடைசி வரிசையில் இருந்து எல்லோரையும் முன்னேற்றி சொல்ல வேண்டிய ஒரு தன்மையை பெற்றது கமலாலயத்திலிருந்து புறப்பட்டு போகும்போது தலைவர்கள் என்று சொன்னால் எல்லோரும் காரிலே ஏறி போவார் ஆனால் அவருடைய பழக்கம் என்ன என்று சொன்னால் அவர் வந்து ஸ்கூட்டர் வைத்திருந்தாலும் சரி சைக்கிள் வைத்திருந்தாலும் சரி அதிலையும் ஏறி போகக்கூடியது அப்போது ஹெச் ராஜா அவர்கள் ஒருமுறை என்னுடைய சொன்னார்கள் இப்பொழுதெல்லாம் நீங்கள் பெரிய எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள் ஆனால் எனக்கு என்னை சென்னையிலேருந்து ஃபோனில் பேசி காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் நான் சைக்கிளோடு இருப்பேன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டு போர்டெல்லாம் அடையாளம் காட்டி சொல்லுவேன் ஏன்னா அப்பொழுதெல்லாம் செல்ஃபோன் கிடையாது எல்லாம் ரிங் டோன் தான் இருக்கும் அந்த கையில் பேசக்கூடிய இருக்கும் அந்த சைக்கிளிலே கூட்டி போய் பழகக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் அது மட்டும் எழுபதாம் ஆண்டிலிருந்து இருந்து தஞ்சாவூரிலே பணியாற்றி ராஜபாளையம் திருநெல்வேலி அவர் போகாத குக்கிராமங்களே இல்லை இரு கூடவே இருந்து எல்லா விஷயங்களுக்கும் ஒத்துழைப்பாக கொடுத்து சென்றார்கள் அவ்வளவு பெரிய ஒரு நல்ல உதவியை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய உள்ளத்துக்கு சொந்தக்காரர் வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து நாகாலாந்து மேற்கு வங்காளம் போன்ற பல்வேறு மாநில ஆளுநராக பொறுப்பேற்ற மாபெரும் தலைவர் அவர் அது மட்டுமல்ல ஒரு கமலாலயத்தில் வந்து பேசும்போது ஆளுநராக முன்பாக பேசும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் எனக்கு நினைவிற்கு இருக்கிறது உனக்கு எந்த பொருள் வேண்டுமானாலும் போய் கேள் கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு போய் கேள் அந்த பொருள் அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று சொல்லி திரும்பி வந்தது கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று தைரியமாக போய் கேள் அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று திரும்பி வந்துவிடு கோபப்படாது என்று சொன்ன ஒரு நல்ல உள்ளத்துக்கு சிந்தார் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார் தமிழுக்கு மனம் பூட்டியவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அவர் எழுதிய கவிதைகளும் அவர் எழுதிய பேச்சுக்களும் அனைத்தும் நிச்சயமாக அது உரையடைப்பதையாக புத்தமாக நிச்சயமாக அச்சிடப்பட்டு நாங்கள் வெளியிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழைப்பினை ஏற்று கட்சி தலைவர்கள் வந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்புக்குரிய அண்ணன் நமது ஜெயக்குமார் அவர்கள் திருமதி வளமதி அவர்கள் கமலக்கண்ணன் அவர்கள் ஆதி ராஜாராம் அவர்கள் மீனவர் அன்பன் அன்பழகன் அவர்கள் நமது அண்ணன் ஜான் பாண்டே அவர்கள் டாக்டர் தமிழிசை அவர்கள் விடியல் சேகர் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள் எங்களது என்றும் எங்களுடைய தம்பியாக என்றைக்கும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் அண்ணன்ராஜ அவர்கள் சத்யா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசனுடைய அண்ணன் ராமன் அவர்கள் மற்றும் அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் அவர்கள் எங்களது அன்புக்குரிய அண்ணன் ஏ ஜி சம்பத் அவர்கள் பொற்கொடி அம்ஸாங் அவர்கள் மற்றும் ஆனந்தன் அவர்கள் அண்ணன் நா பாலகங்கா அவர்கள் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் வருகை தந்திருக்கின்ற பெரியவர்கள் இந்த நிகழ்வுக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் செய்த கரு நாகராஜன் அவர்கள் அவர்களோடு தோளோடு தோல் நின்று உழைத்த தராசிரியர் தியாகராஜன் அவர்கள் இன்னும் அண்ணன் அமைப்பு பொதுச் செயலாளர் கேச விநாயகன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கண்கொண்டி கண்ணன் ஜே ஏ சண்முக அண்ணன் அவர்கள் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து சொல்லிட்டேன் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்கள் நமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அண்ணன் வீரபாண்டியன் அவர்கள் அவர்கள் பேசும்போது அழகாக விட்டு போயிருந்தாலும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவாக பேச இருக்கின்ற நமது அன்புக்குரிய அண்ணாச்சி ஆர்எஸ்எஸ் செந்தில் அவர்கள் அகில வித்யா பாரதியருடைய சங்க பிரச்சார பிரமுக் அவர்கள் அவர்கள் நிறைவாக பேச இருக்கிறார்கள் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் அண்ணன் மாண்பு மறைந்த நமது ஆளுநருடைய குடும்பத்தை நெஞ்சான நன்றியை தெரிவித்து இவர் மறைந்து போனாலும் இவர் போல நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் வான் உள்ளளவும் இந்த வையகம் உள்ளளவும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும் நிலைத்து நிற்கட்டும் நிலைத்து நிற்கட்டும் நன்றி வணக்கம்